இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
தெரியாம லீக் ஆயிடுச்சு அண்ணா! பங்க் ஊழியரின் சின்ன மிஸ்டேக். திடீரென ரவுண்டு கட்டிய நபர்கள். ஆதாரத்துடன் ஸ்டேஷனில் புகுந்த ஊழியர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் புதிய பேருந்து நிலையம் எதிரே தனியார் பெட்ரோல் பங்க் ஒன்று அமைந்துள்ளது. எப்போதும் பரபரப்புடன் காணப்படும் இந்த சாலையில் இருசக்கர வாகனங்கள் மற்றும் பெரிய வாகனங்கள் என இந்த பெட்ரோல் நிலையத்தில் எரிபொருள் நிரப்பிச் செல்கின்றன. இந்த பங்கில் கபிலேஷ் என்பவர் பணியாற்றி வருகிறார். இவருக்கு பதினெட்டு வயதாகிறது. இவர் கடந்த புதன்கிழமை இரவு பணியில் இருந்தபோது இருசக்கர வாகனத்திற்கு பெட்ரோல் நிரப்புவதற்காக இரண்டு பேர் வந்துள்ளனர். பெட்ரோல் நிரப்பும் போது கடைசியாக பெட்ரோல் கன்னை இருசக்கர வாகனத்திலிருந்து எடுக்கும் போது சிறிது பெட்ரோல் இருசக்கர வாகனத்தின் உரிமையாளர் மீது சிந்தியதாக கூறப்படுகிறது. இதனால் ஊழியர் கபிலேசுக்கும் இருசக்கர வாகனத்தில் வந்த நபர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதில் இருசக்கர வாகனத்தில் வந்தவர் கபிலேசை கன்னத்தில் தாக்கியுள்ளார். பின்னர் இருவரும் மாறி மாறி தாக்கிக் கொண்டுள்ளனர். அப்போது மற்றொரு பெட்ரோல் பங்க் ஊழியர் விரைந்து சென்று அவரை தடுத்து நிறுத்துகிறார். ஆனால் அவர்கள் சண்டையிட்டுக் கொண்டே இருக்கின்றனர். இதனால் அக்கம்பக்கத்தில் இருந்த சிலர் ஓடி வந்து இருவரையும் விலக்கி விடுகின்றனர். அப்போது அங்கு வந்த ஆட்டோக்காரர் ஒருவர் வாகன உரிமையாளர் தரப்பை தட்டி கேட்க அவரிடம் சண்டைக்கு வந்தனர். இதனால் இந்த சண்டை தொடர்ந்து கொண்டே இருந்தது. பின்னர் சமாதானம் செய்தவர்களில் சிலரும் பெட்ரோல் பங்க் ஊழியரின் கன்னத்தில் அறையவே நிலைமை கைமீறி சென்றது. எப்படியோ ஒரு வழியாக இருதரப்பும் சமாதானம் அடையவே பெட்ரோல் போட வந்தவர்கள் பைக்கை எடுத்து கொண்டு சென்றனர். இதில் ஊழியர் கபிலேஷ் சிசிடிவி காட்சிகளுடன் குடியாத்தம் நகர காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பேரில் கொண்டசமுத்திரம் மற்றும் ஆர் எஸ் புரம் பகுதியைச் சேர்ந்த சுந்தர்ராஜன், தமிழ்வாணன், லோகேஷ், இரணியன், தினேஷ் பாபு ஆகிய ஐந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பெட்ரோல் பங்க் ஊழியர்களும் வாடிக்கையாளர்களும் மாறி மாறி அடித்துக் கொண்ட சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதே போல திருவண்ணாமலை வேலூர் சாலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே அமைந்துள்ளது திருச்செந்தூர் பெட்ரோல் பங்க். இந்த பெட்ரோல் பங்கில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இரண்டு இருசக்கர வாகனத்தில் வந்த நான்கு இளைஞர்கள் வாகனத்திற்கு பெட்ரோல் நிரப்பிவிட்டு பணத்தை இவர் கொடுப்பார் அவர் கொடுப்பார் என மாறி மாறி கூறியுள்ளனர். இதையடுத்து பெட்ரோல் பங்க் ஊழியருக்கும் அந்த இளைஞர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது.
இதனால் பெட்ரோல் பங்கில் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டதை அறிந்த மேலாளர் தனது அறையில் இருந்து வெளியே வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கும் போது இருசக்கர வாகனத்தில் வந்த இளைஞர்கள் பெட்ரோல் பங்க் ஊழியர்கள் மற்றும் மேலாளரை மிரட்டிவிட்டு அங்கிருந்து தப்பித்ததாக கூறப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முப்பது நிமிடங்கள் கழித்து மீண்டும் தங்களது நண்பர்களுடன் பெட்ரோல் பங்குக்கு கையில் அரிவாளுடன் வந்த இளைஞர்கள் மேலாளர் ரகுராமனை அரிவாளால் சரமாரியாக தாக்கியதில் தலை மற்றும் கழுத்து பகுதியில் பலத்த காயம் ஏற்பட்டது. உடனடியாக அவர் திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். இது குறித்து திருவண்ணாமலை கிழக்கு காவல் நிலைய போலீசாருக்கு கொடுத்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சிசிடிவி காட்சிகளை கொண்டு அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பித்துச் சென்ற இளைஞர்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தது குறிப்பிடத்தக்கது. இப்போது இதே போல ஒரு சம்பவம் குடியாத்தம் பேருந்து நிலையம் அருகே ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து இதுபோன்ற சம்பவங்கள் பெட்ரோல் பங்கை அச்சுறுத்தி வருவதாக புகார் எழுந்துள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.